ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் தங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்திலிருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7 இறைவசனம் 6. வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது. ஜெபம். அன்பு நேசரே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, நாங்கள் என்றுமே உம்மை விட்டு விலகாமல் இருக்க, என்றுமே எங்கள் உதட்டினால் அல்ல, எங்கள் உள்ளத்தினால் உம்மை தேட எங்களுக்கு தயை செய்யும் நாதா. ஆமீன்.